பொறுப்பாளர்களும் பிரதிநிதிகளுமான திரு இருதயராஜ் செபஸ்தியார் அன்பியம், திரு ஜோசப் துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னை அன்பியம், திரு ஜூடு சேகர் மரியாளின் மாசற்ற இதய அன்னை அன்பியம், திரு லூர்துராஜ் புனித யோவான் அன்பியம், திரு பீட்டர் புனித தோமையார் அன்பியம், திரு பிரேம் புனித பிரான்சிஸ் அசீசியார் அன்பியம் அவர்களும் நடுவார்கள். சிறிய தங்க சிலுவையை பங்குத்தந்தை அருட்பணி வினோத்குமார் அவர்களும், பிரான்ஸ் நாட்டு லூர்து நகர் பேராலய திருத்தல தீர்த்தத்தை அருட்தந்தை கே சி அமலோற்பராஜ், அருட்தந்தை கிறிஸ்டி அவர்களும், அன்னை வேளாங்கண்ணி பேராலய திருத்தல தீர்த்தத்தை அருட்தந்தை ஜான், அருட்தந்தை வேளாங்கண்ணி அவர்களும், பூண்டி மற்றும் வில்லியனூர் பேராலய திருத்தல தீர்த்தத்தை அருட்தந்தை ஞானமுத்து, அருட்தந்தை சுதாகர் அவர்களும், தூத்துக்குடி பனிமய அன்னை பேராலய திருத்தல தீர்த்தத்தை அருட்தந்தை ரமேஷ் பாபு, அருட்தந்தை வின்சென்ட் அவர்களும், காமநாயக்கன்பட்டி புனித பரலோக அன்னை பேராலய திருத்தல தீர்த்தத்தை அருட்தந்தை அலெக்சாண்டர், அருட்தந்தை சரண்ராஜ் அவர்களும், பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தல தீர்த்தத்தை மதிப்பிற்குரிய திரு வால்டர், மதிப்பிற்குரிய திரு இமானுவேல் மிஸ்டிகா அவர்களும், ஏலாவூர் அடைக்கல அன்னை திருத்தலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த புனித மண்ணை என்னுடைய வகுப்பு தோழர்கள் அருட்பணியாளர்கள் அமுல், டேவிட், ஜெரோம், பரணிவாஸ் அவர்களும், இங்கே மந்திரிக்கப்பட்ட அன்னையினுடைய உருவம் பொதித்த மிராக்குலஸ் மெடல் அனைத்தையும் நம்முடைய இங்கே வருகை தந்திருக்கிற எல்லா இறை மக்களும் இங்கே இந்த புதிதான இந்த இடத்திலே நட இருக்கிறார்கள். எனவே இப்போ வாசிக்கப்பட்ட இந்த வழிமுறையிலே இத்திரு நிகழ்வு இப்போது ஆரம்பமாகிறது. முதல் அடி.
எடுத்து ஆண்டவர் நவதானியம் நவதானியமும்.
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
அனைவ அனைவரும் கரங்கள் கரவொலிகளை எழுப்பி அன்னைக்கு வாழ் அன்னைக்கு நன்றி செலுத்துவோம்.
கண்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கண்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்த தெய்வ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
அன்பார்ந்தவர்களே,
ஜீவ தண்ணீராம் எந்த நல்ல கர்த்தாவே, ஜீவ ஊற்றினாம்.
வினோத்தோட அம்மா அப்பா கொஞ்சம் வாங்க. வினோத்தோட அம்மா அப்பா.
Okay. After that, it will become Sister Basilica. So we pray for that. We pray.
Surely.
Hello hello father father Vinod அவருடைய அம்மா அப்பா கொஞ்சம் கிட்ட வாங்க.
Hello, mic check.
ஃபாதரோட அம்மா அப்பா, ஆமா அப்பா எங்க?
ம். ஐந்தாவது கல்லை நமது பேரருட் தந்தை எஸ்தாக்கியூஸ் அவர்கள், ஆறாவது கல்லை நமது பேரருட் தந்தை பாக்கிய ரெஜிஸ் அவர்களும்.
என்னோடு இணைந்து அருட்தந்தை வினோத்குமார் பெற்றோரும் இந்த ஆறாவது கல்லை வைப்போம்.
இது எல்லாருக்கும் கொடுங்க, மக்களுக்கு எல்லாரும் கொடுங்க. ம், மக்கள் எல்லாரும் கொடுங்க. ஏழாவது கல்லை அருள் தந்தை ஜார்ஜ் ஸ்டீஃபன் அவர்களும், எட்டாவது கல்லை அருள் தந்தை ஜோ ஆண்ட்ரூ அவர்களும், ஒன்பதாவது கல்லை அருள் தந்தை கிறிஸ்துராஜ் அவர்களும், பத்தாவது கல்லை அருள் தந்தை செல்வம் பெல்லார்மின் அவர்களும், பதினோராவது கல்லை நமது தாழம்பூர் பங்கிரை சமூகத்தின் அன்பிய பொறுப்பாளர்கள் திரு இருதயராஜ், திரு ஜோசப், திரு ஜூடுசேகர், திரு லூர்தராஜ், திரு பீட்டர், திரு பிரேம். அன்பிற்கினியவர்களே, திரு இருதயராஜ் அவர்கள் தான் இந்த இடத்தை இவ்வளவு அழகாக ரம்மியமாக சுத்தம் செய்து இந்த திருக்கல் திருநிகழ்விற்கு அற்புதமாக ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். எனவே அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்வோம். அன்பிய பொறுப்பாளர்கள் ஆறு பேரும் இணைந்து இந்த பதினோராவது கல்லை நடுகிறார்கள். அடுத்ததாக பிரான்ஸ் நாட்டு லூர்து நகர் பேராலய திருத்தல தீர்த்தத்தை அருட்தந்தை கே சி அமலோற்பராஜ், அருட்தந்தை கிறிஸ்டி இவர்கள் இருவரும் இந்த புதிய அடிக்கல் நாட்டுகிற இந்த குழியிலே ஊற்றுவார்கள்.
ஃபாதர்ஸ் வாய் விடுங்க மாமா, கொஞ்சம் ஃபாதர்ஸ் வாய் விடுங்க.
அமலோற்பராஜ் கிறிஸ்டி. அடுத்து அன்னை வேளாங்கண்ணி பேராலய திருத்தல தீர்த்தத்தை அருட்தந்தை ஜான், அருட்தந்தை வேளாங்கண்ணி ஊற்றுவார்கள். பூண்டி மற்றும் வில்லியனூர் பேராலய திருத்தல தீர்த்தத்தை அருட்தந்தை ஞானமுத்து, அருட்தந்தை சுதாகர்.
Thank you, thank you.
Thoothukudi பனிமய அன்னை பேராலய திருத்தல தீர்த்தத்தை அருட்தந்தை ரமேஷ் பாபு, அருட்தந்தை வின்சென்ட். காமநாயக்கம்பட்டி புனித பரலோக அன்னை பேராலய திருத்தல தீர்த்தத்தை அருட்தந்தை அலெக்சாண்டர், அருட்தந்தை சரண்ராஜ். காமநாயக்கம்பட்டி பரலோக அன்னை பேராலய திருத்தல தீர்த்தை அருட்தந்தை அலெக்சாண்டர், அருட்தந்தை சரண்ராஜ். அலெக்சாண்டர் சரண்ராஜ். பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தல தீர்த்தத்தை மதிப்பிற்குரிய திரு வால்டர், மதிப்புக்குரிய திரு இமானுவேல் மிஸ்டிகா. நம்முடைய தாழம்பூர் இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு முனுசாமி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அனைவரும் கரவொலி எழுப்பி தலைவர் அவர்களை வரவேற்போம்.
ஏலாவூர் அடைக்கல் அன்னை திருத்தலத்தில் கொண்டு வரப்பட்ட புதிய அந்த புனித மண்ணை என்னுடைய வகுப்பு தோழர்களும் நண்பர்களுமான அமுல், டேவிட், ஜெரோம், பரணிபாஸ் அவர்கள் இந்த அடிக்கல் நாட்டும் இடத்திற்கு இடத்தின் மீது போடுவார்கள். அன்பிற்கினியவர்களே, இப்போது இங்கே மந்திரிக்கு மந்திரித்து கொண்டு வரப்பட்ட அனைத்து அன்னையினுடைய உருவம் பொதித்த மெடல்களும் உங்கள் கரங்களில் கொடுக்கப்படும். எல்லோரும் நெருங்கி வந்து இதில் போடு போடுகிற போது கூட்ட நெரிசல் ஏற்படும். அதற்கு முன்பாக கல்வெட்டு திறப்பு, கல்வெட்டு திறந்த பிறகு அன்னையினுடைய பாடலானது பாடப்படும். அப்போது எல்லோரும் வந்து அந்த குழியில் நீங்கள் உங்கள் மனதார இந்த அன்னைக்கு இந்த பெரிய இந்த திருக்கோவில் அற்புதமாய் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்று ஜெபித்து அந்த மெடலை, அன்னையினுடைய உருவம் பதித்த மெடலை பதித்து விட்டு செல்லும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்கினியவர்களே, வரலாறும் வரலாற்று நிகழ்வுகளும் அந்தந்த சமூகத்தின் அழியா சொத்துக்கள். அது பற்றிய தரவுகளும் கோப்புகளும் அடுத்த தலைமுறைக்கு சொந்தமானது. புதிய ஆலயத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்ட வரலாற்றையும் அதன் பெரும் நிகழ்வு நடந்த ஆண்டையும் நாளையும் புதிய திருக்கோவிலின் முதல் அடிக்கல்லை எடுத்து வைத்து பெரும் ஆசி தந்து தலைமையேற்று நடத்திய நமது ஆயர் தந்தையின் பெயரையும் இவ்விடத்தை ஆண்டவருக்கும் அவரின் தாயார் நம் அன்னை துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னைக்கு புதிய திருக்கோவில் எழுப்பிட நிலம் தந்து பெரும் உதவி செய்திடும் ஐயா திரு மார்டின் ரத்தினசாமி, அம்மா பிலோமினாள் ரத்தினசாமி பெயர்களையும் தமது சட்ட அறிவால் நமக்கு பாதுகாப்பையும் வழிகாட்டுதலையும் வழங்கி உதவும் திரு ஆர் பிரபாகரன் மற்றும் நமது ஆயரின் பொது பதில் குரு பேரருள் தந்தை எஸ்தாக்கியூஸ் அவர்களும் நம்முடைய ஆயருடைய தனி பதில் குரு அருட்தந்தை ஜார்ஜ் ஸ்டீபன் அவர்களுடைய பெயர்களை தாங்கி நிற்கப் போகும் கல்வெட்டை நம் ஆயர் தந்தை மேதக நீதிநாதன் ஆண்டகை அவர்கள் திறந்து வைத்து ஆசிர்வதிப்பார்கள். அனைவரும் கரவொலி எழுப்பி நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய தாழம்பூர் ஊராட்சி மன்ற தலைவர்கள், இந்நாள் தலைவர் முனுசாமி, முன்னாள் தலைவர் நம்முடைய அன்னைக்கு ஆலயம் கட்டி கட்டிக்கொள்வதற்கான இடத்தை அப்போது வழங்கிய நமது முன்னாள் தலைவர் திரு.